முருகன் உங்களுக்கு துணையாக இருந்தா இந்த அறிகுறிகள் கண்டிப்பா வந்திருக்கும். முருகர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்றால் முதலில் அவரின் ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் முருகா முருகா என்றும் ஓம் சரவணபவ என்றும் கூறுவீர்கள். அவர் மீது அன்பு அதிகரித்துக் கொண்டே போகும். அடுத்தாக வேல், சேவல், மயில் இதெல்லாம் பார்க்கும்போது உடனே முருகர் ஞாபகம் வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் வேல், சேவல், மயிலை அதிகமாக பார்த்து கொண்டே இருப்பீங்க. முருகனுக்கு உரிய சிறப்பான நாள் வருகிறது என்றால் அந்த நாளை நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் மறந்து விட்டீர்கள் என்றால் அன்றைய தினம் உங்கள் மனதிலும் கண்களிலும் முருகனின் உருவப்படமோ முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்களோ உங்க முன்னாடி வந்து ஞாபகப்படுத்தும். இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கப்ப போய் காலண்டர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு முருகருக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். விசாக நட்சத்திரம், கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இது மாதிரி ஏதோ ஒரு நாளாக இருக்கும். நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க பேர் கண்டிப்பா முருகன் பேர்கள் உள்ள ஒருத்தவங்களாகத்தான் இருப்பாங்க. அடுத்து மனசுக்குள்ள ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்பிட்டு இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு சரியா தப்பான்னு குழம்பி தவிக்கும் போது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ இல்ல யாம் இருக்க பயமே அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய வாசகமோ இல்ல முருகப்பெருமானுடைய படமோ எங்கேயாவது வந்து கண்டிப்பா உங்க கண்ணுல தென்படும். இப்படி இருந்தா நீ சரியான பாதையில தான் போயிட்டே இருக்க, உனக்கு நான் துணை என்பதை முருகன் நமக்கு தெரியப்படுத்துவார். இன்னும் ஒரு சிலருக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில் அந்த கடல்ல இருக்கிற மாதிரி கனவு வரும். உங்க வீட்டுல சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா பார்ப்பதற்கு அவங்க அப்படியே முருகப்பெருமான் முக லட்சணத்துல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குழந்தைகள் விசாகம், கிருத்தி.